Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். Nifty and BankNifty support and ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், எந்த லெவல்ஸ்க்கு மேலே பையிங்கு, எந்த லெவல்ஸ்க்கு கீழே செல்லிங்கு, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி டுடே இந்திய பங்குச்சந்தை வரலாற்றின் புதிய உச்சம். இன்றைக்கி நம்ம market வந்து பார்த்தோம் அப்படின்னா 22,993 வரைக்கும் ஹை போய் 22,968 வந்து பார்த்தோம் அப்படின்னா க்ளோசிங் ஆகிருக்கு. ப்ளஸ் 370 பாயிண்ட் வந்து ப்ளஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம், அதாவது RBI வந்து பார்த்தோம் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து 2.11 லட்சம் கோடி வந்து பார்த்திங்க அப்படின்னா டிவிடெண்ட் வந்து கொடுக்குறாங்க, கொடுக்குற மாதிரி ஒப்புதல் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம். இந்த நியூஸை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு புல்லிஸ் ஆகிருக்கு. இந்த நியூஸ்க்கு market டுக்கு என்னங்க சம்பந்தம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஏன்னா RBI வந்து பார்த்தோம் அப்படின்னா 2.11 லட்சம் கோடி வந்து பார்த்திங்க அப்படின்னா டிவிடெண்டாக வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து கொடுக்கும்போது அப்போ ஃபண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவினுடைய ஜிடிபி பொருளாதாரம் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல செட்டில்டு இருக்கிற மாதிரி தான் ஒரு வெளிப்படையாக தெரிகிற மாதிரி இது வந்து காட்டுது. அதாவது கவர்மெண்ட்டுக்கு வந்து இவ்வளோ ஃபண்டு கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது பேங்கிங் ஸ்டாக்லாம் வந்து நல்லா இருக்குது, அதனால் பேங்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப இன்னும் ஒரு நல்ல மேலே போகும், அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் தாட்டு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து இன்வெஸ்டர்ஸ் மத்தியில் வந்து ஏற்படுத்துது. இதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அப்சைடு வந்திருக்கு. இப்போ கவர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 லட்சம் கொடுக்க வேண்டிய இடத்துல 1 லட்சம் கோடி கொடுக்க வேண்டிய இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா 2.25 லட்சம் கோடி கொடுத்துருக்கிறதுனால கவர்மெண்டினுடைய நிதி பற்றாக்குறை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா 2025 வரக்கூடிய பட்ஜெட்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு பூர்த்தி ஆகிறதுக்கான சான்சஸும் வந்து இருக்குது. இப்போ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் market இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அப்சைடு வந்திருக்கு. இப்போ நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த எல்லோ பாக்ஸ் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரெண்ட் லைனு. இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே இருந்தது அப்படின்னா go to long and but சொல்லியிருந்தோம். பட் market இன்றைக்கி நம்ம nifty வந்து என்னமோ பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃப்ளாட் ஓப்பன் தான், ஃப்ளாட் 10 பாயிண்டில் தான் ப்ளஸ் 10 பாயிண்டில் தான் ஓப்பன் ஆச்சு. பட் க்ளோஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 370 பாயிண்ட் வந்து ப்ளஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. அதாவது ஒரு ஒன் சைடாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அப் சைடாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா மேலே வந்துட்டு இருந்திருக்கு. இப்போ இந்த லெவல்ஸில் இருந்து அடுத்த நாளுக்கான சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன? இப்போ எல்லா லெவல்ஸுமே பிரேக் அவுட் பண்ணி தான் nifty வந்து க்ளோசிங் ஆகிருக்கு அதனுடைய லைஃப் டைம் ஹையில். இங்கேருந்து நம்ம சப்போர்ட்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரீவியஸ் ஹை வந்து பார்த்தோம், ப்ரீவியஸ் லைஃப் டைம் ஹை பார்த்தோம் அப்படின்னா 22,800 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அடுத்தது 22,700 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக வந்து ஆக்ட் ஆகும். மேலே அப்சைடுக்கான லெவல்ஸ் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 23,100 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அடுத்தது 23,200 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸாக வந்து ஆக்ட் ஆகும். ஏன்னா ஜூன் 4க்கு அப்புறம் தான் நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து சொன்னார், ஜூன் 4ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்திய பங்குச்சந்தை வந்து வரலாற்று சாதனைலாம் படைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். பட் market அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா வரலாற்று சாதனை படைச்சு இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்சைடில் வந்து லைஃப் டைம் ஹையில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ இங்கே இருந்து பையிங் லெவல்ஸ் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம், ஏன்னா ஆல் டைம் ஹைலாம் பிரேக் பண்ணி மேலே க்ளோசிங் ஆனது இந்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப இந்த லெவல் ஹைக்கு மேலே, அதாவது 23,000க்கு மேலேயே market இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தான் திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம லாங் போகலாம். அப்படி இந்த லெவல்ஸை பிரேக் பண்ணி மேலேயே market இல்லை, திரும்ப இந்த லெவல்ஸை பிரேக் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் கீழே வருது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து 23,000க்கு கீழே இருக்கும்போது 23,020 இந்த ரேஞ்செலாம் ஸ்டாப் லாஸாக வச்சுக்கிட்டு நம்ம வந்து செல்லிங் போகலாம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டினுடைய லெவல்ஸு தான். இப்போ நம்ம அடுத்தது பேங்க் நிஃப்டியை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு பேங்க் நிஃப்டினுடைய 15 மினிட் சார்ட் இது. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பேங்க் நிஃப்டியை பற்றி என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இந்த பாக்ஸ் பாருங்கள், இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரெண்ட் லைனு. இந்த பாக்ஸ் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரெண்ட் லைனு. இந்த பாக்ஸுக்கு மேலேயே இருந்துச்சு அப்படின்னா கோ டு லாங்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஆனால் market வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா 48 கீழே தான் வந்து ஓப்பன் ஆச்சு. 48,000க்கு மேலேயே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து கோ டு லாங்குன்னு பற்றி சொல்லியிருந்தோம். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். market ஓப்பனே வந்து பார்த்தீங்கன்னா பிலோ 48,000 கீழே தான் ஓப்பன் ஆச்சு. 48,000 கீழே ஓப்பன் ஆனாலும் market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு புல்லிஸ் தான், நல்ல ஒரு புல்லிஸ் ரேஞ்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செல்லிங் இல்லாமல் ஒன் சைடே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒன் சைடு மார்க்கெட்டாக மேலே வந்து ஒரு அப் சைடில் வந்திருக்கு. ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா 48,829 வந்து பார்த்தோம் அப்படின்னா டுடே ஹையு. டுடே லோ வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 47,870 வந்து பார்த்தோம் அப்படின்னா டுடே லோ. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1000 பாயிண்ட் பக்கமாக வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. அதாவது ப்ளஸ் 987 பாயிண்ட் வந்து ப்ளஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு 1000 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா banknifty வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இது இப்போ பேங்க் நிஃப்டினுடைய லைஃப் டைம் ஹை, அதாவது 49,100 தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டினுடைய லைஃப் டைம் ஹையு. இன்னும் அதனுடைய லைஃப் டைம் ஹையை வந்து இது இன்னும் பிரேக் பண்ணல. இப்போ banknifty இந்த லெவல்ஸில் இருந்து சப்போர்ட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம சப்போர்ட் வந்து பார்த்தீங்க என்ன ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா 48,400 வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. அடுத்தது 48,200 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டவுன் சைடுக்கான லெவல்ஸு. மேலே இப்போ அப் சைடு போகுது அப்படின்னா அப் சைடுக்கான ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது 49,000 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. அடுத்தது அதனுடைய ப்ரீவியஸ் ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா 49,150 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது ரெண்டுமே அப் சைடுக்கான லெவல்ஸு தான். இப்போ பேங்க் நிஃப்டினுடைய ஓப்பன்ஸ் வந்து பார்த்தா வாரத்தினுடைய கடைசி நாள் வந்து அதனுடைய ஓப்பன் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ இன்றைக்கி மார்க்கெட்டினுடைய ஹையே வந்து பார்த்தோம் அப்படின்னா 48,830 தாங்க ஹையு. இந்த லெவல் இந்த ஹை இன்றைக்கி டுடே ஹைக்கு மேலே இருக்குது. அதாவது 48,850 இந்த ரேஞ்சுக்கு மேலேயே இருக்கும். 48,850 இந்த ரேஞ்சுக்கு மேலே இருக்கும்போது market வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப வந்து ஒரு மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. 48,850க்கு மேலே இருந்தது அப்படின்னா அதனுடைய லைஃப் டைம் ஹையெல்லாம் வந்து டச் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒருவேளை கேப் அப்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸில் ஓப்பன் ஆகுது, அதாவது 49,000 ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து கீழே வருமா என்னென்னு வந்து வெயிட் பண்ணி தான் நம்ம அடுத்தனுடைய லெவல்ஸ் வந்து நம்ம சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பிரேக் அவுட் ஆகுதுன்னு வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா market வந்து ஓவராலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரேக் அவுட் லெவல்லாம் பிரேக் அவுட் பண்ணி ஒரு அப்சைடில் தான் போயிட்டுருக்கு. இப்போ market வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப வந்து பார்த்தோம் அப்படின்னா 49,000க்கு மேலேயே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்ம 48,850 48,850க்கு மேலே இருந்தால் மட்டுமே நம்ம கோ டு லாங். இந்த லெவல்ஸை பிரேக் பண்ணி மேலே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம செல்லிங் போகிறது பெட்ரு. இந்த லெவல்ஸ் அதாவது இன்றைக்கி டுடே ஹைக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா go to long BankNifty. Today ஹையை வந்து பிரேக் பண்ணி மேலே போக முடியல, மேலே ஸ்டேபிளாக இருக்க முடியல அப்படின்னா நம்ம வந்து செல்லிங் போகிறது பெட்ரு. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸ் தான். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye, see you, take care.